எல்லாரும் CAA சட்டம் பற்றி பேசுகிறாங்க. நானும் கவனிச்சிட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் பேசுகிறதையும் கவனிச்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த சட்டத்தை பற்றி ஏற்கனவே பேசிகிட்டே தானே இருக்காங்க. 2019லேருந்தே பேசிகிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து இந்த ஈழத்தமிழர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க, தமிழ்நாட்டில். அவங்கள வந்து இந்திய மக்களாக மாற்றணுன்னுலாம் சிலர் பேசிக்கிறாங்க. எனக்கு தோணும், இப்போ இலங்கையில் எப்படி அந்த பிரச்சனைகள்லாம் உருவாச்சு? சிங்களர்கள் அங்கேயே இருந்தாங்க. சிங்களர்கள்ன்றவங்கள இந்தியாவிலேருந்து அந்த காலத்துல வந்து போனவங்கன்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க தான் பெரும்பான்மையாக இருந்திருக்காங்க. இப்போ தமிழர்கள் குறைஞ்ச அளவில் இருக்கும் பட்சத்தில் அதிகார பகிர்வு இல்லை, மக்களை வந்து சமமாக நடத்தாத காரணம், பல காரணத்தினால அங்கே வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும்னு போராடுறாங்க. அது என்ன சொல்கிறது, ஆயுதங்கள் வழியாக நடந்த போராட்டன்றனால கடைசியில் ஒரு இனத்தையே அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிடுறாங்க. எல்லாரையும் அகதிகளை மாற்றிடுறாங்க. நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. ஆனால் அனாமத்தான் செத்து போயிடுறாங்க. குடும்பங்களே அழிஞ்சு போயிடுது. ஒரு இனமே அழியறதுக்கு காரணமாயிடுச்சு அந்த போர்கள் எல்லாம். இதெல்லாம் நடந்துருச்சு. இப்போ அவங்கள கொஞ்சம் பேர் நம்ம நாட்டில் அகதிகளாக இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே வச்சுட்டே இருப்பீங்க? ஒன்று அவங்க நாட்டுக்கு நம்ம திருப்பி அனுப்பணும். அவங்க நாட்டில் சூழ்நிலை மாறுச்சுனா தான் திருப்பி அனுப்புவாங்க. அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியலை. இங்கேயே வச்சுக்கணுன்னா அகதியாக தான் வச்சுக்கணும், நாங்கள் இந்திய குடியுரிமை தரமாட்டோம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம், இந்திய குடியுரிமை கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன செய்வாங்க? நம்ம இப்போ நம்ம இதில் அரசியல், நம்மளே பொதுமக்களே வந்து பெருசாக எல்லாருமே அரசியலெல்லாம் இறங்குறதில்ல, கொஞ்சம் பேர் தான் இறங்குறோம். ஆனால் அவங்க கண்டிப்பாக அரசியலில் இறங்குவாங்க. ஏன்னா அவங்களோட அது என்ன சொல்கிறது, அவங்கள பலப்படுத்திக்கிறதே அரசியல் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கும்போது அவங்க தங்களை வந்து அரசியலில் கண்டிப்பாக இறங்குவாங்க. அவங்க ஒரு கூட்டமைப்பாக இருப்பாங்க, ஒரு சங்கம் வச்சுப்பாங்க. அதை வச்சுட்டு அவங்க இறங்குவாங்க, ஓட்டு போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஓட்டு போடுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி தேர்தலில் இறங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி வரும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் ஒரு தனி மாநிலம் கேட்குற, தமிழ்நாடை பிரிக்கிற அந்த சூழல்லாம் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாடை வந்து இந்தியாவிலேருந்து பிரிக்கணும் ஒரு பக்கம் நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பங்கு கேட்குற சூழல் கண்டிப்பாக வரும். எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களை வித்தியாசப்படுத்தி நடத்துகிறீங்க, எங்களுக்குரிய உரிமைகளை நீங்கள் கொடுக்கல அப்படின்ட்டு என்றைக்காவது நடக்கும். இன்றைக்கி நடக்காது, என்றைக்கா ஒரு நாளைக்கு நடக்கும். அது வந்து நார்மலாக பேச்சுவார்த்தையாக நடக்குமா, இல்லை இலங்கையில் நடந்த மாதிரி எங்கேயும் வேறு மாதிரி அந்த பிரச்சனை கையாளப்படுமா நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்தோ இல்லை மன நிம்மதிக்கு ஆபத்தோ ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும்?
அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குது. நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வருன்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டு மக்களை இன்னும் முன்னேற்றம் இல்லாமல் தான் இருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க உள்ளே இருந்துட்டு அவங்களும் ஒரு பங்கு, எங்களுக்கு ஒரு நிலப்பகுதியை கொடுங்க, நாங்களே ஆண்டுக்கிறோம், உங்களோட கல்ச்சர் வேறையாக இருக்குது, எங்களோட கல்ச்சர் வேறையாக இருக்குது, நீங்கள் எங்களை எல்லாத்துலேயும் ஒதுக்கி வைக்கிறீங்க. இப்போ நம்ம ஜாதியை சொல்கிறோம்ல, ஜாதியில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, அதே மாதிரி இதுவும் நடக்கும். எங்களை ஒதுக்குறாங்க, எங்களுக்கு உரிமைகள் வேணும், எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்தை மாறும். அப்புறம் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பகுதியை இன்றைக்கி இல்லாட்டாலும் என்னைக்கானாலும் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதெல்லாம் நான் முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி யோசிச்சிருக்கேன். ஒரு சாதாரண விஷயந்தான் இந்திய குடியுரிமை அப்படின்னு கொடுத்துட்றது. அதுக்கு பின்னாடி அடுத்தடுத்து என்ன நடக்கும்? ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்களை பெருசாக அரசியலில் ஈடுபாடெலாம் கிடையாது. வேடிக்கை பார்க்க தான் நம்ம இருக்கோமே தவிர, அந்த அரசியல்லே நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் எப்படி தலைமுறை தலைமுறையாக சினிமாக்குள்ளே வர்றாங்களோ அதே தான் அரசியல்வாதிங்க தலைமுறை தலைமுறையாக அவங்க வந்துட்டுருக்காங்க. அவங்க அப்பா கவுன்சிலராக இருப்பார் பையன், அப்பா எம்எல்ஏவாக இருப்பார் பையன், அப்பா அமைச்சராக இருப்பார் பையன், இப்படியே அடுத்தடுத்த தலைமுறை தான் போயிட்டே இருக்குமே தவிர நம்மளை மாதிரி சாதாரண மக்கள் வந்து நம்ம அரசியலில் இறங்கணும், நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்கிறதே கிடையாது. நம்ம எப்பயுமே வேடிக்கை பார்க்குறவங்களா இருக்கோம். ஆனால் இவங்க கண்டிப்பாக அரசியலில் இறங்குவாங்க. அதோட பின்விளைவுகளை நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கிறது. எனக்கு எந்த இதுவும் கிடையாது. அவங்கள குடியுரிமை கொடுக்குறாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஆனால் அப்படி ஒரு வேளை கொடுத்தா அதோட பின்விளைவுகள்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒண்டை வந்த பிடாரிய ஊர் பிடாரி அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. நிறைய பழமொழிகள் இருக்குது. நான் சின்னதுலேருந்து இலங்கையில் என்ன நடக்குதுன்னு செய்தியாக கேட்டு கேட்டு பழகுன ஆளாக நான். அதனால ஒரு அலர்ஜி தான் எனக்கு எப்பயுமே இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க வேன் அந்த குண்டு வெடிச்சு கன்னி வெடி தான் நிறைய அங்கே. போர்லாம் முடிஞ்ச பிறாட்டி கூட சொல்கிறாங்க, சில இடங்களை காட்டுறாங்க. அந்த இடம் ஃபுல்லாக அந்த சாலையில் ஒரு நடுவால் தான் போகணுமா, என்கிட்ட ஓரமாக இறங்க முடியாத நம்பி. ஏன்னா இன்னும் நிறைய இடங்களை புதைச்சி வச்ச கன்னி வெடியை எடுக்காமே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி வெடியவும் மனித வெடிகுண்டே நம்பியே ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. அது மாதிரி ஒன்றெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் ராஜீவ்காந்தியோட முடிஞ்சிடணும். ஆனால் இதெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா அப்படி ஆத்திர ஆத்திரமாக வருது அவங்களுக்கு. சும்மாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எதுலையாவது இந்த கோரா அந்த மாதிரி சில எங்கனக்குள்ள ஒரு இலங்கை தமிழர் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களையோ இந்தியர்களை பற்றி பேசும்போதோ உனக்கு நல்லா வேணும்டா, உங்களுக்கு நல்லா வேணும்டா அப்படி இப்படின்னு ஒரு திட்டுற மனப்பான்மையோடு தான் இருக்காங்களே தவிர ஒரு சகோதர மனப்பான்மையோடு அவங்க இல்லை. நிறைய அவங்களோட கமெண்ட்டுகள் நான் பார்த்துருக்கேன். ஒரு வித வெறுப்பும் வன்மமும் தான் அவங்களோட கமெண்ட்டில் நான் பார்த்துருக்கேனே தவிர சகோதர உணர்வாக இல்லை. கிட்டத்தட்ட அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு தலைமுறையில நாங்கள் தமிழ்நாட்டுக்காரவங்க தானே, எங்கள் பூர்வீகம் அதுதானே, நீங்கள் மட்டும் நிம்மதியாக இருக்கீங்க, நாங்கள் மட்டும் இப்படி கஷ்டப்படுறோம்ல அப்படின்ற மாதிரியான மனநிலையில தான் இருக்காங்க. கமெண்ட்லேயே அவ்வளோ வன்மத்தை பார்க்குறோம், நிஜத்துலன்னா ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு இலங்கை தமிழரை கூட நேரில் சந்திச்சதில்லைன்றதான் உண்மை.